அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரே, எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கிறது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அருள் பெரும் செயல்களை செய்துள்ளார். தூயவர் என்பது அவரது பெயர். ஆமென்.
ஏழ்மை உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர்.
ஏனெனில் அவர் நாட்டை நாட்டை.
Super, very good, very good. அழகு. நீங்களா படிச்சீங்களா? அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு?
நாங்களே படிச்சோம் ஃபாதர்.
Very good,
daily காலையில மாசுக்கு போவோம்.
very good, very good, super. அப்படிதான் இருக்கணும் நல்ல பிள்ளைங்க. உங்க குளூர்ல, ஊட்டி குளூர்ல டெய்லி மாஸ்க் போறீங்கன்னா அது மிகப்பெரிய ஸ்பெஷல் தான். நீங்க நல்லா இருக்கும் போதே எல்லாம் போக மாட்டேங்கிறாங்க, நல்லா தூங்குறாங்க குழந்தைங்களாம். நீங்க போறீங்கன்னா மிகப்பெரிய ஸ்பெஷல்.